தமிழீழ விடுதலை புலிகளின் தளபதியான குமரப்பா மற்றும் புலேந்திரன் ஆகியோருக்கு புதிய நினைவு தூபியொன்றை அமைக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டமையால் வல்வெட்டித்துறையில் பெரும் பதற்றம் நிலவியுள்ளது.
செய்யக்கூடாது. மக்களை வச்சு செய்ய வேண்டிய வேலை விளையாட்டு காட்டிக் கொண்டு இருக்கிறீங்க. அரசியலாக அரசியல் எதிர்ப்பு இல்லை, இல்ல நடக்கூடாது. நீங்க எங்களுக்கு தெரியாது.
வல்வெட்டித்துறை தீருவில் பகுதியில் குமரப்பா புலேந்திரனின் நினைவு தூபி அமைக்கப்பட்டிருந்த இடத்தில் புதிய தூபியை அமைப்பதற்கு வடக்கு மாகாண சபை உறுப்பினர் MK Sivajilingam நடவடிக்கை மேற்கொண்டிருந்தார். அதற்கமைய இன்று வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக அறிவிக்கப்பட்டு ஏற்பாடுகள் நடைபெற்றது. இந்த நிலையில் அதனை எதிர்த்து வல்வெட்டித்துறை நகர சபையின் சுயேட்சை குழுவினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
தூண்டி விட்டு எல்லா பிரச்சனையும் கொண்டாடும் நீங்கள் தான். ஐயா, நீங்க ஒண்ணுங்க ஐயா. என்ன நல்லா இருக்கு, என்ன நல்லா இருக்கு? நீங்க பிரச்சனை இல்லை, ஜனக்காக போராட்டம். அவங்க எத்தனை பேர் ரத்தம் இருக்கு? அது மக்களாட்சி, மக்களாட்சி.
இதன்போது அடிக்கல் நாட்டும் இடத்திற்கு வருகை தந்த சுயேட்சை குழு உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் குமரப்பா புலேந்திரனின் தியாகத்தில் அரசியல் செய்யக்கூடாது, இதனை நிறுத்த வேண்டும் என்று கூறினர்.
நீங்க சுட்டீங்க, நீங்க இந்தியாவுக்கு தேச
வல்வெட்டித்துறை தீருவில் பொது பூங்கா வளாகத்தில் வல்வெட்டித்துறை நகர சபையிலே எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைவாக குமரப்பா புலேந்திரன் உட்பட்ட 12 மாவீரர்களுடைய நினைவாக 40 லட்சம் ரூபாவிலே 40 அடி உயரத்திலே அந்த நினைவு தூபியை இருந்து அழிக்கப்பட்ட இடத்திலேயே 2 தடவைகள் இடித்து அழிக்கப்பட்ட இடத்திலேயே இதை மீள கட்டி எழுப்புகின்ற தீர்மானத்துக்கு அமைய இதை அடிக்கல் நாட்ட எடுத்த முயற்சி. சமய ரீதியாக வல்வெட்டித்துறை முத்துமாரியம்மன் கோவில் தேவஸ்தானத்தினுடைய பிரதம குரு தண்டபாணி தேசிகர் குருக்கள் ஐயா அவர்களும் வல்வெட்டித்துறை சென்ட் செபஸ்தியன் தேவாலயத்தினுடைய பங்கு தந்தை அவர்களும் பிரசன்னத்திலே மாவீரனுடைய அக்கா அவர் இதை வைத்து அவர்கள் அந்த தெற்பை போட்டு ஆரம்பித்த நேரத்திலே வேண்டுமென்றே சில பொய் வதந்திகளை கலப்பி குழப்பிய காரணத்தினால் குழப்பி இருக்கிறார்கள். அந்த இது வந்து நாங்கள் நிச்சயமாக இது மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். நீங்கள் ஊடகங்கள் வாயிலாக எல்லா மக்களிடமும் நீங்கள் கருத்தை கேளுங்கள். இதை தொடர்ந்து எந்த இடத்திலே விவாதங்கள் அல்லது தொலைக்காட்சியிலே பொதுமக்கள் முன்னாலே நாங்கள் வரவு தயாராக இருக்கின்றோம். இது 12 பேருக்கு மாத்திரம்தான். மாவீரருக்காக இருந்த இடத்திலே 2 தடவை அரச படைகளால் அழிக்கப்பட்ட இடத்திலே 3வது தடவை அரச படைகள் நீதிமன்ற உத்தரவை பெறலாமா என்று துடித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே இவர்கள் அதற்கு அவர்கள் உதவுவது போல குழப்பி இருக்கிறார்கள். ஆனால் என்ன நிலைமைகளையும் நாங்கள் எதிர்கொள்வோம். அந்த மாவீரர்களுடைய அந்த தியாகத்தை போற்றக்கூடிய நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.
இதனால் இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. அதனை அடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அடிக்கல் நாட்டுவதற்கு வெட்டப்பட்ட குழியை மண் போட்டு மூடியதோடு அங்கு வந்திருந்தவர்களையும் விரட்டியதால் பரபரப்பான சூழ்நிலை நிலவியுள்ளது.